அன்பின் சகோதர சகோதரிகளுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பெரியார் அப்துல்லா பின் முகம்மது என்பவரின் ஒரு வரலாற்றை இமாம் தஹபி அவர்கள் தனது சியாரல் ஆலம் அந்நுபுலா என்ற நூலில் குறிப்பிடுகின்றார்கள். ஒருமுறை பெரியார் அப்துல்லா ஒரு நீண்ட பிரயாணத்தை மேற்கொள்கின்றார். அந்த நேரம் பெரியார் அப்துல்லாவுக்கு வழி தவறிவிடுகின்றது. அதனால் பெரியார் அப்துல்லா ஒரு பள்ளத்தாக்கை வந்தடைகின்றார். அங்கே ஒரு சிறிய கூடாரம் இருப்பதைக் கண்டு கூடாரத்தை நோக்கி நடக்கலானார். அந்த கூடாரம் கிழிந்து கூலமாக இருக்கின்றது. அதற்குள் அதிகமாக காற்று வீசுகின்றது. அந்த கூடாரத்தை எட்டி பார்த்தார் பெரியார் அப்துல்லா. அதனுள் ஒரு முதியவர் இருக்கின்றார். அவருக்கு கைகளும் இல்லை, பார்வையும் தெரிவதில்லை. இதற்கும் மேலாக அவர் பக்கவாதத்தில் இருக்கின்றார். ஆனால் அந்த முதியவரோ அவனுடைய ஏராளமான அடியார்களில் என்னை தேர்ந்தெடுத்திருக்கும் அந்த அல்லாவுக்கே புகழனைத்தும் என்று மீண்டும் மீண்டும் சொல்லிக்கொண்டே இருக்கின்றார். இதனை கண்ட பெரியார் அப்துல்லா முதியவரை பார்த்து சலாம் கூறுகின்றார். சலாத்துக்கு பதில் கூறிய முதியவர், நீங்கள் யாரென கேட்கின்றார். பெரியார் அப்துல்லா, நான் ஒரு வழிப்போக்கன், வழி தவறி இந்த பள்ளத்தாக்கை வந்தடைந்தேன். இப்போது நான் உங்களிடம் ஒரு கேள்வி கேட்க விரும்புகின்றேன் என்று கூறுகின்றார் பெரியார் அப்துல்லா. முதியவர், சரி, உங்கள் கேள்விக்கு நான் பதில் கூறுகின்றேன். ஆனால் நீங்கள் எனக்கு ஒரு உதவி செய்ய வேண்டும் என கூறுகின்றார் முதியவர். பெரியார் அப்துல்லா, நிச்சயமாக உதவி செய்கின்றேன் என கூறி கேள்வியை கேட்கின்றார். முதியவரே, நீங்கள் நடக்க முடியாமல் பார்வையும் இழந்து செல்வமும் இல்லாமல் இருக்கும் இந்த நிலையில் மீண்டும் மீண்டும் அல்லாவுக்கு நன்றி சொல்லிக் கொண்டிருக்கின்றீர்களே, ஏன் என கேட்டார். நான் ஆரோக்கியமான மனநிலையில் இருப்பதை நீங்கள் காணவில்லையா? அல்லாவின் அடியார்களில் எத்தனையோ பேர் ஆரோக்கியமற்ற மனநிலையில் இருக்கும் போது என்னை ஆரோக்கியம் உள்ளவனாய் தேர்ந்தெடுத்த அல்லாவுக்கே புகழ் அனைத்தும். எத்தனையோ பேர் காது கேட்காமல் வாய் பேச முடியாமல் இருக்கும் போது என்னால் இன்னும் பேச முடிகின்றதே. எத்தனையோ மனிதர்கள் சிலைகளையும் கல்லையும் மண்ணையும் வணங்கும் போது என்னை ஒரு முஸ்லீமாக தெரிவு செய்த அல்லாஹ் மிக பெரியவன் அல்லவா என குறிப்பிடுகின்றார் முதியவர். பெரியார் அப்துல்லா, நீங்கள் உண்மையே கூறினீர்கள் என்றும் இப்போது உங்கள் தேவைதான் என்ன என்றும் கேட்டார். அப்போது முதியவர், எனது குடும்பத்தில் அனைவரும் மரணித்து விட்டார்கள். இப்போது இருப்பது ஒரு சிறுவன் மாத்திரமே. அவன்தான் எனக்கு உணவு கொண்டு வந்து ஊட்டி விடுவதோடு எனது எல்லா காரியங்களிலும் உதவி செய்கின்றான். நேற்று அவன் வெளியே சென்றான், இன்னும் திரும்பவில்லை. அதனால் எனக்காக அவனை தேடி கொண்டு வாருங்கள் என முதியவர் வேண்டினார்.
முதியவரின் வேண்டுகோளை ஏற்று சிறுவனை தேடி புறப்பட்டார்கள் பெரியார் அப்துல்லா. சிறுவனை மிக நீண்ட நேரமாக தேடுகின்றார்கள். சிறுவன் கிடைக்கவில்லை. ஆனால் மலையொன்றின் உச்சியில் கழுகுகள் சில வட்டமடித்துக் கொண்டிருப்பதை காணுகின்றார் பெரியார் அப்துல்லா. உடனே அந்த இடத்தை நோக்கி விரைந்து சென்று பார்த்தபோது ஒரு சிறுவனின் உடல் இருப்பதையும் ஓநாய் அவனை அடித்து பெரும் பாகத்தை தின்றிருப்பதையும் காணுகின்றார் பெரியார் அப்துல்லா. உலகில் வேறு எதுவும் இல்லாமல் அவருக்கென்று இருந்த அந்த சிறுவனையும் ஓநாய் தின்றுவிட்டது என்பதை நான் எவ்வாறு முதியவரிடம் சொல்லுவேன் என்று திகைத்து முதியவரிடம் செல்லாமல் போய்விடலாம் என நினைத்தார் பெரியார் அப்துல்லா. ஆனால் அவரால் அப்படி செய்யவும் முடியவில்லை. அதனால் கூடாரத்தை நோக்கி செல்கின்றார் பெரியார் அப்துல்லா. அப்போது அவருக்கு ஐயூப் நபியின் நினைவு வருகின்றது. இவ்வாறு முதியவரை சென்றடைகின்றார் பெரியார். அப்போது முதியவர் அவனை எங்கே கண்டுபிடித்தீர்கள் என ஆவலாய் கேட்டார். சிறுவன் கிடைத்து விட்டான் என்று உறுதியாயிருந்தார் முதியவர். அப்போது பெரியார் அப்துல்லா முதியவரிடம், முதியவரே, அல்லாவுக்கு மிக விருப்பமானவர் ஐயூப் நபியா நீங்களா? அதற்கு முதியவர், நிச்சயமாக ஐயூப் நபிதான் என்று கூறுகின்றார். கடினமான சோதனை உங்களுக்கா ஐயூப் நபிக்கா? சந்தேகம் இல்லாமல் ஐயூப் நபிக்குத்தான் என்று கூறுகின்றார் முதியவர். அப்போது பெரியார் அப்துல்லா, முதியவரே, அல்லாவிடம் உங்களுக்கான நற்கூலியை கேளுங்கள். உங்கள் சிறுவனை ஓநாய் அடித்து தின்று விட்டிருப்பதை மலை உச்சியில் நான் பார்த்தேன் என்று கூறுகின்றார் பெரியார் அப்துல்லா. அப்போது முதியவர், லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா, இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன், அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ். அல்லாஹ்வுக்கு மிஞ்சிய சக்தியோ ஆற்றலோ எதுவும் இல்லை. நாம் அல்லாஹ்வுக்கே உரியவர்கள். நிச்சயமாக நாம் அவனிடமே திரும்பி செல்ல வேண்டியவர்கள். வணக்கத்துக்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாருமில்லை என நான் சாட்சி கூறுகிறேன் என்று கூறினார். இந்த சொற்களை மீண்டும் மீண்டும் உச்சரித்துக் கொண்டிருந்தார். இடையிடையே பெரிதாக மூச்சை இழுத்து இந்த திக்கரை சொல்லிக்கொண்டே இருந்தார் முதியவர். அப்போது பெரியார் அப்துல்லாவுக்கு முதியவர் மரணித்து விடுவார் போன்று தோன்றுகின்றது. உடனே பெரியார் முதியவரின் தலையை தாங்கி பிடித்து தண்ணீர் கொடுத்து கொண்டிருந்தார். இந்த வேளையில் முதியவர் மீண்டும் மீண்டும் கலிமாவை சொல்லிக் கொண்டிருக்கும் இந்த நிலையில் மரணித்து விடுகின்றார். பெரியார் அப்துல்லாவுக்கு சோகம் தாங்க முடியவில்லை. அப்பள்ளத்தாக்கு வழியாக பயணிப்பவர்கள் வரும் வரை காத்திருந்து முதியவரை நல்லடக்கம் செய்கின்றார்கள். இப்போது மிகுந்த கவலையுடன் பெரியார் அப்துல்லா தனது பயணத்தை தொடர்கின்றார்கள். அவ்விரவு பெரியார் அப்துல்லா முதியவரை கனவில் காணுகின்றார்கள்.
முதியவர் நல்ல தோற்றம் உடையவராக மிக சிறந்த ஆரோக்கிய நிலையில் இருப்பதை காணுகின்றார்கள். கனவில் பெரியார் கேட்கின்றார், நீங்கள் எப்படி இங்கே வந்தீர்கள், எவ்வாறு சுகமானீர்கள், உங்களிடம் எப்படி இத்தனை மாற்றம் என்று கேட்கின்றார். அதற்கு முதியவர், நீங்கள் பொறுமை காத்ததற்காக உங்கள் மீது அமைதி உண்டாகட்டும் என்றும், அழகிய முடிவு உங்களுக்கு கிடைத்திருக்கின்றது என்றும், நீங்கள் சுவனத்தில் நுழையுங்கள் என்றும் எனக்கு அல்லாஹ் கட்டளையிட்டான் என்றும் முதியவர் கனவில் பெரியார் அப்துல்லாவிடம் கூறிச் செல்கின்றார்கள். அன்பின் ஈமானிய உறவுகளே, இது ஒரு முதியவரின் கதை. அவர் பிரபலமானவரும் அல்ல, கண்ணும் இல்லை, கைகளும் இல்லை, தனக்கென்று சொத்துகளும் இல்லை, சொல்லிக்கொள்ள உறவுகளும் இல்லை. தனக்கென்று இருந்த ஒரே ஒரு சிறுவன், அவனையும் ஓநாய் தின்றுவிட்டது. இருந்தாலும் பொறுமை, அல்லாவின் மீது நம்பிக்கை, இதனால் அல்லாஹ் வழி தவறி ஒருவரை இவரிடம் வரவழைத்து உதவி செய்கின்றான். ஆகிரத்தின் முடிவை உயர்த்தி வைக்கின்றான். இதனால் தான் அல்லாஹு தாலா அல் குர்ஆனிலே கூறுகின்றான், இன்னல்லாஹ மாசாபிரீன், நிச்சயமாக பொறுமையாளர்களுக்கு மகத்தான கூலி உண்டென்றும், நீங்கள் நன்றி செலுத்தினால் நிச்சயமாக நான் உங்கள் மீது என் அருளை அதிகமாக்குவேன் என்றும் கூறுகின்றான். அல் குர்ஆன் பதினாலு ஏழு. எனவே எம்மை படைத்த அந்த வல்ல நாயன் என்னையும் உங்களையும் பொறுமையான நன்மக்கள் கூட்டத்திலே சேர்த்து அருள் புரிவானாக. ஆமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.